ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம நிலா அவங்க அப்பாவை பார்க்கணுங்கிறதுக்காக தான் தாசும் சோழனும் சண்டை போட்டுக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க. இங்கே வேறு ஏதாவது விபரீதம் நடக்கிறதுக்கு முன்னாடி இதை ஏதாவது பண்ணணும்னு அங்கே அவங்க சுற்றி முற்றி இருக்கிற சொந்தங்கள் எல்லாரும் பக்கத்தில் வந்து, இப்போ என்ன நிலா, நீ உன் அப்பாவை பார்க்கணும் அவ்வளவுதானே, போய் பாரு, அவரோட நிலைமையை பார்த்தாலாச்சும் நீ பண்ணது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம், எவ்வளோ பெரிய தப்புங்கிறது புரியுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தாஸ் அவளை விடுப்பா அப்படின்ட்டு, ஆனால் நீ உள்ளே போக முடியாதுப்பா அப்படின்னு சோழனை வெளியவே நிற்க வைக்கிறாங்க. நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு. இப்போ நிலா உள்ளே போனதுமே அவங்க அப்பாவை கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நீங்கள் ஏன்ப்பா இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு, என்னால் தான் உங்களுக்கு இந்த நிலைமை அப்படின்லாம். சரிடா சரிடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதான் அப்பா உயிர் பழைச்சிட்டல விடு, நீ வந்ததே எனக்கு சந்தோஷம் அப்படின்னும். ஏன் நிலா இப்படி பண்ணின, நீ வந்து சூர்யாவை வேண்டான்ற ஒரு முடிவில் இருக்கிறேன்னா அதுக்கு ஸ்ட்ராங்காக அதுலேயே அப்படி அப்படியே இருந்திருக்கலாம், ஆனால் வீட்டை விட்டு ஓடி போகணுமா, போயும் போயும் உனக்கு அந்த டிரைவர் தான் கிடைச்சானா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. அப்போ தான் நிலா சொல்கிறாங்க, அப்பா நாங்கள் ரெண்டு பேரும் நிஜ கல்யாணம் பண்ணிக்கல, நீங்கள் சூர்யா கூட கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாலே நான் அவனை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன், ஜஸ்ட்டு அவங்க உங்கள் எல்லாரையும் ஏமாத்துறதுக்காக என் கழுத்தில் ஒரு தாலி கட்டினது அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை, நான் உங்கள் கூடவே இருந்துடுறேன், நீங்கள் மட்டும் அவங்க கூட கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொன்னால் போதும் அப்படின்றாங்க. இல்லைடா, இதுக்கு மேலேயும் நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறியா, ஆனால் என்னை விட்டு போயிடாத நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜ பொய் கல்யாணம் தானே, அவங்ககிட்ட போய் சொல்லிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிலா போயிட்டு சோழன் கிட்ட பேசுகிறாங்க. என் அப்பா என்னை புரிஞ்சுக்கிட்டாரு, சூர்யா கூட என்னை கல்யா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதனால நான் இனிமேல் இங்கே இருக்கேன், எனக்காக நீ பண்ண எல்லாத்துக்கும் thanks அப்படின்னும் நீ கிளம்புன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சோழன் பயங்கரமாக கோவப்பட்டு கன்னத்தில் பல்லார்னு அரைஞ்சிட்டு, நீயும் சாதாரண பொண்ணுன்னு ப்ரூவ் பண்ணிட்டலன்றாரு. நிலா அழுகுறாங்க. இதுக்கப்புறம் என்னங்கிறது வெயிட்.